வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்ட பொறுப்பாளராக தலைமை கழகத்தால் அறிவிக்கப்பட்ட கே,எம்,ராஜு மாவட்ட திமுக அலுவலகத்தில் நிர்வாகிகள் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து. நீலகிரி மாவட்ட பொறுப்பாளராக தலைமை கழகத்தால் அறிவிக்கப்பட்ட கே,எம்,ராஜு இன்று உதகையில் உள்ள மாவட்ட திமுக அலுவலகத்திற்கு வருகை தந்தார். அவருக்கு கட்சியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மாவட்ட அலுவலக முகப்பில் உள்ள கலைஞர் மற்றும் அண்ணா திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மலர் தூவி வணங்கினார். பின்னர் மாவட்ட அலுவலகத்தில் தலைமை அரசு கொறடா கா. ராமச்சந்திரன் முன்னிலையில் முறைப்படி பொறுப்பேற்ற பின் முதலில் உதகை நகர செயலாளர் ஜார்ஜ் ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து நகரமன்ற உறுப்பினர் முஸ்தபா, நகர துணைச் செயலாளர்கள் கிச்சுபாய், கிருஷ்ணன், மருத்துவர் அணி பவேஷ் மற்றும் கட்சி நிர்வாகிகள் திரளாக பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். செயற்குழு உறுப்பினர் இளங்கோவன், பொதுக்குழு உறுப்பினர்கள் காளிதாஸ், செல்வம், குன்னூர் நகர துணைச் செயலாளர் வினோத்குமார், சிடிஎன் ஃபாரூக் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.